rinkusingh ஏன் சிறந்த ஃபினிஷர்? தெறிக்கவிடும் சிக்ஸ் ரெக்கார்டு, தோனியை விட 5 மடங்கு அதிகம். இந்திய T20 அணியின் பினிஷராக அறியப்படும் ரிங்கு சிங்கின் மிரள வைக்கும் சிக்ஸ் சாதனை ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் தோனியை விட 5 மடங்கு குறைந்த பந்துகளில் அவருக்கு இணையாக சிக்சர்கள் அடித்திருக்கிறார் ரிங்கு சிங். கடந்த 2024 ipl தொடரில் சரியாக ரன் குவிக்காததால் விமர்சனத்தை சந்தித்தார் ரிங்கு சிங். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 தொடரின் முதல் போட்டியில் அவர் டக் அவுட் ஆகி அதிர்ச்சி அளித்திருந்தார். ஆனால் இரண்டாவது போட்டியில் 22 பந்துகளில் 48 ரன்கள் குவித்து தனது ஃபார்மை நிரூபித்திருந்தார். இரண்டாவது T20 போட்டியில் ரிங்கு சிங் கடைசி 2 ஓவர்களில் மட்டும் 4 சிக்சர்களை அடித்திருந்தார். இதன் மூலம் அவர் கடைசி 2 ஓவர்களில் இந்திய அணிக்காக சர்வதேச T20 போட்டிகளில் அதிக சிக்சர் அடித்த வீரர்களின் பட்டியலில் 4வது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். சர்வதேச T20 போட்டிகளில் கடைசி 2 ஓவர்களில் 48 பந்துகளை மட்டுமே சந்தித்திருக்கிறார் ரிங்கு சிங். அதில் 17 சிக்சர்களை அடித்திருக்கிறார். அதாவது 3 பந்துகளுக்கு ஒரு சிக்ஸ் அடித்திருக்கிறார். இதுவே மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. கடைசி 2 ஓவர்களில் அதிக சிக்சர்கள் அடித்த இந்திய வீரர்களின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் hardikpandya 193 பந்துகளில் 32 சிக்சர்கள் அடித்திருக்கிறார். இரண்டாவது இடத்தில் இருக்கும் viratkohli 158 பந்துகளில் 24 சிக்சர்கள் அடித்திருக்கிறார். மூன்றாவது இடத்தில் இருக்கும் தோனி 258 பந்துகளில் 19 சிக்சர்கள் அடித்திருக்கிறார். இதுவரை சிறந்த பினிஷர்கள் என கூறப்பட்டு வரும் தோனி மற்றும் ஹர்திக் பாண்டியாவை விட அதிவேகமாக சிக்ஸ் அடித்திருக்கிறார் ரிங்கு சிங். தோனி 258 பந்துகளில் 19 சிக்சர்கள் மட்டுமே அடித்திருக்கிறார். மறுபுறம் ரிங்கு சிங் 48 பந்துகளில் 17 சிக்சர்கள் அடித்திருக்கிறார். இதை ஒப்பிட்டு பார்த்தால் கிட்டத்தட்ட தோனியை விட 5 மடங்கு குறைந்த பந்துகளில் அவருக்கு இணையாக சிக்ஸ் அடித்திருக்கிறார் ரிங்கு சிங். ரிங்கு சிங் கடைசி 2 ஓவர்களில் 258 பந்துகளை சந்திக்கும் போது தோனியை விட 5 மடங்கு அதிக சிக்சர்கள் அடித்திருப்பார் என நாம் எதிர்பார்க்கலாம். அதே போல hardikpandya 193 பந்துகளில் 32 சிக்ஸ் அடித்திருக்கிறார். அவரை விட 4 மடங்கு குறைந்த பந்துகளில் அவர் அடித்ததில் பாதி சிக்சர்களை அடித்திருக்கிறார். இதன் மூலம் இந்திய அணியின் சிறந்த ஃபினிஷர் என இப்போதே நிரூபித்திருக்கிறார் ரிங்கு சிங்.